தமிழ்ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூரில் கடலூர் மாவட்ட லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக லாரிகளை நிறுத்தி போராட்டம். கடலூரில் கடலூர் மாவட்ட லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக கடலூர் மஞ்சக்குப்பம் மைதானத்தில் டிப்பர் லாரிகளை நிறுத்தி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி முதலிய கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை திரும்ப பெற கோரி லாரி உரிமையாளர் சங்கத்தினர் லாரிகளை நிறுத்தி போராட்டம் செய்தனர். இந்த போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் கருணாநிதி தலைமை தாங்கினார். சங்கத்தின் செயலாளர் ராமமூர்த்தி முன்னிலை வகித்தார். சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஓம் பிரகாஷ் வாழ்த்துரை வழங்கினார். இறுதியில் பொருளாளர் தர்மராஜ் நன்றி கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட டிப்பர் லாரிகளை மஞ்சக்குப்பம் மைதானத்தில் நிறுத்தி விலை உயர்வை உடனடியாக ரத்து செய்யக்கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.